அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பானவர்களே, தென்றலில் வீசும் வெட்டிவேரின் வாசம் அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த வெட்டிவேரை பற்றி பார்ப்போம். வெட்டிவேருங்கிறது நம்முடைய இந்திய பாரம்பரியத்தினுடைய மகிமையை சொல்லக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்த ஒரு வேர். அந்த வெட்டி வேருடைய தூய்மையான ஆயில் தான் இப்போ என் கையில் இருக்கக்கூடியது. இது மருத்துவத்திற்காகவும் வாசனைக்காகவும் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த ஆயிலை நீங்கள் வந்து வாசனைக்காக பயன்படுத்தலாம். நான் அதுக்காக தான் இப்போ பயன்படுத்துகிறேன். இப்போ ஒரு 2 துளி அப்படியே எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம்னா, அப்படியே இந்த தலையில் அப்படியே தேய்ச்சிருங்க. தலையில் தேய்க்கலாம். இப்போ நான் என்னுடைய தாடியிலும் தேய்த்துக் கொள்கிறேன். உங்க உடம்புல ட்ரெஸ்ல எல்லாம் போட்டுக்கலாம். நல்ல ஒரு அருமையான ஒரு வாசனை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. இதை நீங்கள் காலையிலையும் போடலாம். அப்புறம் வந்து இரவு தூங்குவதற்கு முன்னாலும் நீங்கள் போட்டு படுத்தீங்க அப்படின்னா அதனுடைய அருமையான வாசனையை உணர்ந்து கொண்டே ஒரு மன அமைதியோடு உள்ள ஒரு நல்ல தூக்கமும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து வெட்டிவேர் ஆயில். இந்த வெட்டிவேருடைய ஆயிலில் அதில் வரக்கூடிய ஒரு அத்தர் இது. இந்த அரபியில் ரூஹஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாசனையை கொடுக்கக்கூடியது. அதில் தயாரிக்கப்பட்ட பெர்ஃப்யூம் கூட நம்மகிட்ட இருக்கு. இதை என்ன செய்யலாம்னா உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்ல வாசனையை தரக்கூடியது. மூணுமே நம்மகிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவைப்படக்கூடியவர்கள் நம்முடைய Hanan Perfumes வருகை தந்து பெற்றுக்கொள்ளலாம்.